வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் அதிமுகவின் பதிமூன்று பூத்து கமிட்டிக்கான பொறுப்பாளர்கள் K.குப்பன் ExMLA தலைமையில் நியமனம். வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி அடையும் விதமாக முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்தார். ஒவ்வொரு பூத்திற்கும் அவைத்தலைவர் ஒருவர், செயலாளர் ஒருவர், பொருளாளர் ஒருவர் மற்றும் ஆண் துணைத் தலைவர் ஒருவர், பெண் துணைத் தலைவர் ஒருவர், ஆண் இணை செயலாளர் ஒருவர், பெண் இணை செயலாளர் ஒருவர், ஆண் துணை செயலாளர் ஒருவர் மற்றும் பெண் துணை செயலாளர் ஒருவர் என ஒன்பது பேர் கொண்டவர்கள் பூத் கமிட்டி குழுவாக அமைக்க வேண்டும். இப்பணிக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து திருவொற்றியூர் மண்டலத்தில் வெற்றி பெற்ற ஒரே அதிமுக மாமன்ற உறுப்பினரான டாக்டர் கே கார்த்திக் வட்டமான ஏழாவது வட்டத்தில் இன்று பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை தனியார் திருமண மண்டபத்தில் வட்டச் செயலாளர் கண்ணன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் பதிமூன்று பூத்துகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டதை டி கே எம் சின்னையா பார்வையிட்டு அங்கீகாரம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி பேசிய போது, மாதாவரம் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியிலேயே முதன் முதலாக பதிமூன்று பூத்துகளுக்கு முழுமையான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களை நியமனம் செய்த ஒரே வட்டம் இந்த ஏழாவது வட்டம்தான். இதற்கு திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் கே குப்பன் அவர்களுக்கு மாவட்டம் சார்பாக நன்றி நன்றி என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் ரெண்டு தொகுதி, ஒன்று வந்து மாதவரம், இன்னொன்று திருவொற்றியூர். இந்த பூத் கமிட்டி அமைப்பதற்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்டார்கள். அந்த ஆணையின் அடிப்படையிலே இன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலே நம்முடைய மாவட்ட பொறுப்பாளராக மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் டி கே எம் சின்னையா அவர்களும், அதே போன்று மாவட்ட பொறுப்பாளராக சுபாஷ் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த ரெண்டு தொகுதியில ரெண்டு தொகுதியில முதன் முதலாக முதன் முதலாக திருவொற்றியூர் பகுதியில இந்த ஏழாவது வட்டத்திலே இந்த பூத் கமிட்டி அமைத்ததற்கு மா பகுதி கழக செயலாளர் அண்ணன் குப்பன் அவர்களுக்கு உங்கள் சார்பாக சார்பாக நன்றி நன்றி நன்றி.
இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணைச் செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜன், பகுதி நிர்வாகிகள் M Joseph, R Sachidanandam, M D Sekar, K Manivannan ஆகியோருடன் இரண்டாவது வட்டச் செயலாளர் சுகுமாரன், புதுகை பாண்டியன் உள்ளிட்டவர்களுடன் ஏழாவது வட்டத்திற்கான பதிமூன்று பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.